தமிழ்நாட்டில் பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் நியமனம் உள்ளிட்ட விவகாரங்களில் ஆளுநரிடம் இருந்து முதலமைச்சருக்கு அதிகாரத்தை மாற்றி வழங்குவது தொடர்பாக சட்டமன்றத்தில் மீண்டும் இயற்றப்பட்ட பத்து மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் தர உத்தரவிடக் கோரி தொடரப்பட்ட வழக்கில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பர்திவாலா, மகாதேவன் அமர்வு தீர்ப்பளித்திருக்கிறது. அதில் அரசியலமைப்புச் சட்டம் பிரிவு இருநூறு வழங்கும் அதிகாரத்தின்படி ஆளுநர் திருப்பி அனுப்பிய மசோதாவை மீண்டும் சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பின்னர் அந்த மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் அனுப்பி வைக்க முடியாது என்றும் தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. இதையும் மீறி மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப முடிவு செய்தால் ஒரு மாதத்திற்குள் அதன் மீது முடிவெடுக்க வேண்டும் என்றும் அதிகபட்சமாக மூன்று மாதங்களுக்குள் முடிவெடுக்க வேண்டும் என்றும் தீர்ப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் மீண்டும் இயற்றப்பட்டு அனுப்பப்பட்ட பத்து மசோதாக்களை கிடப்பில் போட்ட ஆளுநரின் செயல்பாடு சரியானது அல்ல என்றும் தீர்ப்பளித்திருக்கிறது. மாநில அரசின் ஆலோசனைக்கு முரணாக ஆளுநரின் தனி விருப்பங்களுக்கு இடமில்லை என்றும் திருப்பி அனுப்பிய மசோதாவை சட்டப்பேரவை மீண்டும் நிறைவேற்றியவுடன் மசோதாக்களை ஆளுநர் ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. மாநில சட்டமன்றத்தால் மறுபரிசீலனை செய்யப்பட்டு அனுப்பிய பத்து மசோதாக்களை குடியரசுத் தலைவர் பரிசீலிக்குமாறு ஆளுநர் அனுப்புவது சட்டவிரோதமானது என்றும் ஆளுநரின் செயல்பாடு நேர்மையாக இல்லை என்றும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. சட்டமன்றத்தில் இரண்டாவது முறையாக நிறைவேற்றப்பட்டும் ஆளுநர் ஒப்புதல் அளிக்காமல் தாமதப்படுத்தியதை கருத்தில் கொண்டு அரசியலமைப்புச் சட்டம் பிரிவு நூற்று நாற்பத்தி இரண்டு உச்சநீதிமன்றத்திற்கு வழங்கும் பிரத்யேக அதிகாரத்தின்படி பத்து மசோதாக்களும் சட்டமாக நடைமுறைக்கு வந்துவிட்டதாக தீர்ப்பளித்திருக்கிறது. ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் முடிவுகளை எடுக்கத்தான் சட்டமன்றத்தில் இணைந்திருக்கிறார்கள் என்றும் அவ்வாறு அங்கு எடுக்கும் முடிவுகளை ஆளுநர் மதிக்க வேண்டும் என்றும் முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடாது எனவும் உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்பில் சுட்டிக்காட்டியிருக்கிறது. இதற்கிடையே சட்டப்பேரவையில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு வரவேற்பு தெரிவித்தார்.
மாண்புமை உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்ததில் மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் நிறுத்தி வைத்திருந்தது சட்டவிரோதமானது என்றும் அந்த சட்ட முன்வடிவுகளுக்கும் ஆளுநர் அவர்கள் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக கருதப்பட வேண்டும் என்றும் தெரிவித்து வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பினை இன்றைக்கு மாண்புமை உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ளது. இந்த தீர்ப்பு தமிழ்நாட்டுக்கு மட்டுமின்றி இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில அரசுகளுக்கும் கிடைத்த மாபெரும் வெற்றியாகும்.
தொடர்ந்து தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சரின் அறையில் அவரை சந்தித்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இனிப்பு வழங்கினார். அண்ணா அறிவாலயம் உள்ளிட்ட இடங்களில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை வரவேற்று திமுகவினர் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.